Tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன், வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம். இது tamil voice dot com வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சி. இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் வாய்வு பிடிப்பு சுளுக்கு பிரச்சனைக்கு இயற்கை மருத்துவம். வாய்வு பிடிப்பு சுளுக்கு இந்த இரண்டுக்கும் சித்த வைத்தியத்தில் முழுமையான நிவாரணம் இருக்கிறது. இதுக்கான மருத்துவத்தை நாங்கள் இப்போது கூறுகின்றோம். ஒரு கைப்பிடி முடக்கத்தான் இலையை எடுத்து மூன்று டம்ளர் தண்ணியில் போட்டு கொதிக்க வைக்கவும். அதை அரை டம்ளராக சுண்ட வைத்து பெரியவர்களுக்கு கொடுக்கலாம். சின்ன குழந்தைகளுக்கு அரை பாலாடை கொடுத்தால் போதும். ஒருமுறை இதை சாப்பிட்டு வந்தாலே பிரச்சனை சரியாகிவிடும். மேலே சொன்ன மருந்தை சாப்பிடுவதன் கூட இப்ப சொல்ல போற வைத்தியங்களில் எது முடியுதோ அதை செய்து வந்தால் சுளுக்கும் வாய்வும் பிடிப்பும் ஓடியே போய்விடும். ஐந்து கிராம் முருங்கைப்பட்டை, ஒரு துண்டு சுக்கு, புளியங்கொட்டை அளவு பெருங்காயம், ஒரு டீஸ்பூன் கடுகு எடுத்து தண்ணீர் விட்டு அரைத்து கூழான பதத்தில் கரண்டியில் எடுத்து சூடு பண்ணவும். பின் இளஞ்சூட்டில் அதை சுளுக்கோ வாய்வு பிடிப்போ இருக்கின்ற இடத்தில் பத்து போடவும். இதை இரவு நேரத்தில் போட்டு காலையில் கழுவிவிடவும். வாதநாராயணன் இலையையும் இது மாதிரி கோளாறுகளை சரி பண்ணும். வாதநாராயணன் இலையை ஒரு கைப்பிடி எடுத்து அதை பச்சையாக அரைத்து வாய்ப்பிடிப்பு சுளுக்கு இருக்கும் இடத்தில் பத்து போட்டு மூன்று மணி நேரம் கழித்து கழுவ வேண்டும். அடிபட்டதால சில பேருக்கு உள்ளுக்குள் வீக்கம் இருக்கும், நடக்கவே கஷ்டப்படுவார்கள். இப்படிப்பட்டவர்களுக்கு அற்புதமான மருந்து குன்றிமணி, காஞ்ச குன்றிமணி விதைகளை இரண்டு ஸ்பூன் அளவு எடுத்து தோலை எடுத்துட்டு பருப்பை மட்டும் தண்ணீரில் ஊற வைக்கவும். காலையில் ஊற வைத்ததை சாயங்காலம் எடுத்து அரைத்து இரும்பு கரண்டியில் சூட வைக்கவும். பிறகு இதை வீக்கம் உள்ள இடத்தில் இளஞ்சூட்டில் தினமும் இரவில் பத்து போடணும். இதை நாலு நாள் செய்தாலேயே வலியும் வீக்கமும் சரியாகிவிடும். இன்றைய tamil voice dot com வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் வாய்வு பிடிப்பு சுளுக்கு பிரச்சனைக்கு இயற்கை மருத்துவம் மற்றுமோர் வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்து இணைந்திருங்கள் tamil voice dot com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.